எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த சிறப்பு பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். யாரும் கணிக்காத ரகசியம் என்று இந்த பதிவின் பொது தலைப்பாக இருக்கிறது. ஆயிரம் சுக்கிரனுக்கு சமம், ஆனாலும் ஏதோ ஒரு வகையிலே அடித்தான், கொடுக்கவும் செய்தான் மீனத்திற்கு. மீனத்திற்கு உங்களுடைய ராசிக்குள் இப்போது இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே சனி பகவானோடு இணைந்து ஒரு யோகத்தை எப்படியோ இது நாள் வரை காலத்துல இருந்த ஒரு செல்வ செழிப்பு, கல்வி நிம்மதி, பொருளாதார நிகழ்வு இவற்றை விட சற்று கூடுதலாக ஒரு வெற்றியை தந்த ஒரு கிரகம் இப்போது உங்களுக்கு மேலும் சில சிறப்புகளை தருவதற்கான வாய்ப்புகளை அள்ளி தந்து இருக்கக்கூடிய நிலையில, அதாவது நெப்டியூன் மற்றும் புளூட்டோ இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று கிளாஷ் ஆஃப் டைட்டன்ஸ் என்ற நிலையில இருந்து நகர்ந்து இரண்டாம் இடத்திற்கு அற்புத பலன்களை தருவதாய் அமைந்து வெற்றியை, இந்த பெயர்ச்சி என்பது வெற்றிக்கான வித்திடும். உங்களை அலட்சியமாக பார்த்த நிலையிலிருந்து மாறி இப்போது நல்ல அற்புத நிலைக்கு இதை கட்டமைத்து தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த பதிவினிலே இந்த நெப்டியூன் என்றால் என்ன, இது எப்படி ஒருவருடைய மனநிலையிலே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, இருக்கும் நிலையிலே எப்படிப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்துகிறது, இது வரலாற்றிலே என்னவெல்லாம் செய்திருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த நிலையை அப்படியே புரட்டி போட்டது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த கிரகம் என்பது முழுமையாக பார்க்க போவோமேயானால் நிச்சயமாக மிக தெளிவான ஒரு வானிலையிலே வெறுங்கண்களோடு பார்த்தால் தெரியும். இதற்கான ஒரு வாய்ப்பு இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கிடைக்கும், கிடைத்திருக்கிறது. வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே வருணன் என்று அழைக்கப்படக்கூடிய கோள்தான் நெப்டியூன். இந்த நெப்டியூன் ஒரு மிகப்பெரிய இயக்க ஆற்றலை கொண்ட கிரகம். அதாவது எப்படியும் ஒரு ராசியிலே தங்கி நின்று பன்னெடுங்காலம் தங்கி நின்று அதை ஆட்டுவிக்கும். ஆனால் மறைந்திருந்து தாக்கம் ஏற்படுத்துவதன் காரணமாக பலருக்கு புரியவே புரியவில்லை. புரியாமலே வாழ்க்கையை எப்படியோ உருட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். இது அளவற்ற பாசத்தை தூண்டும், அதே சமயத்திலே எல்லையற்ற அந்த செக்யூர் ஃபீலிங், அந்த காப்பு தன்மை என்பதை கொண்டு வரும். அதுவே ஒரு இன்செக்யூர் ஃபீலிங்க்கு அதை மனிதனை தள்ளிவிடும்.
அதோடு கூட கிட்டத்தட்ட முற்றும் உடைந்த ஒரு மனநிலைக்கு ஒருத்தரை தள்ள வேண்டும் என்றால் இந்த கிரகத்தினுடைய தாக்கம் தீமையை தருவதாக அமைந்தால் அப்படி ஒரு தாக்கத்தை நிச்சயமாக தருகிறது. ஆகையினால் இந்த கிரகத்தை பற்றி ஓரளவுக்காவது உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று இந்த பதிவை தருகின்றேன். ஆனால் முடிவிலே ஒரு ஏற்றத்தை நோக்கிய ஒரு நல்ல தெளிவான வழியை காட்டக்கூடிய அமைப்பை தரும். இந்த காலகட்டத்திலே சனி பகவான் அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறார். ராகு அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறார். குரு பகவானும் அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறார். ஆனால் வக்ரம். மிக விரைவிலேயே நேர்கதிக்கு மாறி அவர் உச்சம் பெற்று விடுவார். ஆகையினால் கிரகங்களினுடைய சாதகமான நிலையிலே எல்லா ராசிக்காரர்களுக்கும் அமைத்து தரக்கூடிய நிலையில் சந்தேகத்திற்கே இடமின்றி இந்த வருணன் எனப்படக்கூடிய நெப்டியூன் ஒரு தவறுதலான ஒரு புரிதலை தந்தவன். தற்பெருமை ஏற்படும், ஆனால் அதனால் பயனற்ற நிலையை தந்திருக்கும். சரியான தெளிவான ஒரு விஷன், ஒரு பார்வை இல்லாமல் அமைத்து எதிலுமே ஒரு ஏமாற்றத்தை தந்து எந்த ஒரு போக்கு வாழ்க்கை போகிறதோ அந்த போக்கிலே தள்ளிய நிலையிலிருந்து மாறி, தங்கி தேங்கி கிடந்திருந்த நிலையிலே இருந்து மாறி இப்போது உங்களுடைய திட்டத்திற்கு ஏற்ப செயலாக்கங்களை கொடுப்பதற்கு வெற்றிக்கான வழிகளை தரக்கூடிய வழியில அற்புதமாய் மாற்றம் பெறுகிறது இந்த வருண கிரகம். வருணன் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சக்தி வாய்ந்த மாற்றத்தை தருகிறது. இந்த தாக்கம் என்பது தினசரி வாழ்க்கையில எப்போதுமே ஒரு நல்ல விஷயத்தை தரும். இதுவரை ஏதோ ஒரு தங்கு தடை தாமதம் இருந்திருந்தால் அதிலிருந்து ஒரு மாற்றம் என்பது இருக்கும். ஜாதகத்திலே ஒரு குறிப்பிட்ட நிலையில உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே இந்த வருணன் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து அந்த மாற்றங்களிலே சில ஏற்றங்கள் இருக்கும். எப்படியானாலும் ஏற்றங்கள் தான் இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பை தரக்கூடிய நிலை. இந்த மாற்றம் எப்படி இப்படி ஒரு பெயர்ச்சி நடக்கிறதா என்று இருக்கும். ஜோதிடத்திலே இரண்டு கணித முறை அதிகமாக உங்களுக்கு தெரியும். காரணம், வலைதளங்களிலே அதிகம் அதை சொல்லி இருப்பார்கள். ஒன்று வாக்கிய கணிதம், மற்றொன்று திருக்கணிதம். ஆனால் இதை தாண்டி ஜோதிடத்திலே பல கணித முறைகள் இருக்கிறது. இன்றைய கால அளவிலே மேலும் ஒன்று பிரபலமான ஒரு துல்லியமான விஷயம் என்றால் நாசா தரக்கூடிய தகவல்கள், த டேட்டா ஆஃப் நாசா. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நாசா மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் துல்லியமாக தெரிகிறது. ஆனால் இவற்றையெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்மிடம் தகவல்களாக கணக்கு கணிதமாக இருக்கிறது. சரி, இந்த பெயர்ச்சி எப்படி பாதிக்கும் என்றால், ஒரு நெருப்பை நாம் கண்ணால் பார்க்கும்போது அது ஒரு கோடு, அந்த இரண்டு கோடுக்குள் அந்த நெருப்பு எரிவது போன்று இருக்கும். ஆனால் அந்த இரண்டு கோடுக்குள் மட்டும்தான் சுடுமா அந்த நெருப்பு? அதை தாண்டி சில அளவு, சில இன்ச் அல்லது சில சென்டிமீட்டர் அளவிலே சுடத்தான் செய்யும். அதுபோன்று கிரகங்களின் பலன் கூட அது இருக்கக்கூடிய நிலை துல்லியமாக திருக்கணிதத்திலே தந்துவிட்டாலும் கூட அதனுடைய பலன் சற்று விரிந்து இருக்கிறது. அதைத்தான் வாக்கியம் பேசும். ஆனால் திருக்கணிதம் துல்லியமாக அந்த நகர்வை தந்துவிடும். இந்த நாளில இந்த புள்ளியிலிருந்து அங்கு நகர்கிறது என்று. ஆனால் அந்த ஒரு புள்ளியில் தான் நெருப்பு துவங்குகிறது என்று நினைத்து அந்த புள்ளிக்கு பக்கத்திலே நீங்கள் விரல் வைக்க முடியுமா? அதனுடைய தாக்கம் இருக்கும். அதே போன்று இந்த கிரக நிகழ்வு எப்படி நடக்கிறது, எப்படி பலன் தருகிறது என்றால், கிட்டத்தட்ட ஜனவரி இருபத்தி ஆறுல பிரச்சனைகளை தரக்கூடிய நிலையிலிருந்து அந்த புள்ளியிலிருந்து மாறி சென்று விடக்கூடிய அமைப்பை இரண்டு கிரகங்களுமே பெறுகிறது. அதில் முக்கியமாக ஒன்று வருணன், மற்றொன்று யமகிரகம் என்று சொல்லக்கூடிய புளூட்டோ. மார்ச் இருபது இருபத்தி ஒன்றிலே வருடா வருடம் ஒன்று வரும். அதற்கு பெயர் ஆங்கிலத்திலே வெர்னல் ஆர் ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ். அதே போல் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றிலே ஒன்று, அது என்ன? ஆட்டம் ஆர் ஃபால் ஈக்வினாக்ஸ். இந்த இரண்டு நாட்களிலும் இரவு பகல் சமமாக இருக்கும். இந்த மார்ச் இருபது இருபத்தி ஒன்றிலே வசந்த சம இரவு நாள் என்று நாம் சொல்லலாம். அது வருடா வருடம் வருவது இந்த வருடம் ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை இருபது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அமைகிறது. இந்த நாளிலே வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி மேற்கத்தியர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஜீரோ டிகிரி ஏரிஸிலிருந்து அவர்களுடைய கணக்கை துவக்கிக் கொள்வார்கள். ஆனால் நாம் சைடீரியல் ஸ்டாரை வைத்து ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் வேத ஜோதிட கணக்கு, திருக்கணிதம் அல்லது வாக்கியம் எதுவாக இருந்தாலும் அமைகிறது. அதிலே திருக்கணித முறைப்படி பார்க்கும்போது பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவிலே சூரியன் ஜீரோ டிகிரி ஏரிஸ், அதாவது மேஷத்திலே கால் எடுத்து வைக்கிறார். இது பார்க்கும்போது கிட்டத்தட்ட மார்ச் இருபது அதிலிருந்து ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு வித்தியாசம் ஏற்படுகிறது. இதன் காரணம் என்னவென்றால், பூமி சூரியன் இருபத்தி ஆறாயிரம் ஆண்டுகள் சுற்று, அந்த சுற்றிலே துருவ நட்சத்திரத்திலிருந்து வேகாசிற்கும் வேகாசிலிருந்து துருவ நட்சத்திரத்திற்கும் மாறுகிறது. இதனால் ஒவ்வொரு வருடமும் இருபது நிமிடம் அந்த வருடத்தினுடைய அந்த ஆரம்பம் என்பது பின்னோக்கி வந்து கொண்டே இருக்கும். இதனால் இது மாற்றம் ஏற்படுகிறது. இந்த கணக்கில் அடிப்படையிலே பார்க்கும்போது இந்த வருண கிரகம் என்பது பெயர்ச்சியை தருகிறது. இந்த பெயர்ச்சி திருக்கணிதத்திற்குள் அடங்குமா என்றால், இந்த இரண்டிற்கும் ஒரு லேப் ஒன்றோடு ஒன்று இணையக்கூடிய ஒரு புள்ளியில பத்து டிகிரி, கிட்டத்தட்ட ஒரு பத்து டிகிரி இருக்கும். அதன் அடிப்படையில இனி மரண கிரகம் அல்லது வருண கிரகம் இந்த இரண்டிற்கும் இருந்த அந்த கிளாஷ் ஆஃப் டைட்டன்ஸ் மிகப்பெரிய ஒரு யுத்தம் என்று எடுத்துக்கொள்ளலாம். மிக தொலைவிலே இருக்கிறது, பல டிகிரிக்கு அப்பால் இருந்தாலும் கூட ராசிகள், இடைப்பட்ட ராசிகளின் மீது அது ஏற்படுத்திய தாக்கம் நிற்கிறது. இனி நன்மையை தரக்கூடிய நிலைக்கு மாற்றம் பெறுகிறது.
ஆகையினால் இனி புளூட்டோ மரண கிரகம் என்பது பணம் தரக்கூடிய நிலைக்கு மாறும். அது மட்டுமல்லாமல் வருண கிரகத்தினுடைய அந்த பிடி தளர்ந்து அதன் மீது சனி பகவானுடைய ஆற்றல் பிடி துவங்கக்கூடிய அமைப்பு. கிட்டத்தட்ட வருணனுடைய முழு பலனையுமே சனி பகவான், அது நல்லதோ கெட்டதோ வருணனுடைய பலன், அதை தடுத்து சனி பகவானுடைய நல்ல ஆற்றல் இருக்கும். நேர்மை நன்னடத்தை மட்டும் இருந்தால் போது வெற்றி. இந்த நெப்டியூன், இந்த வருண கிரகம் என்பது எவற்றையெல்லாம் மாற்றும், ஒரு ஒரு உந்துதல் தரும். ஒரு ஆன்மீகத்திற்கே சென்று விடுவோமா, சாமியார் ஆகி விடுவோமா என்ற நிலைக்கு கூட சிலரை தள்ளி இருக்கும். அது மட்டுமல்லாமல் உலக அளவிலே பார்க்கும்போது கலை, இலக்கிய, அறிவியல், மருந்து சார்ந்த விஷயங்களில் ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை தரும். இதற்கு முன்பு இதே நிலையில இருந்த வருண கிரகம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு வரை இருந்த போதுதான் இந்த லூயிஸ் பாஸ்டர் என்பவர் இந்த பாஸ்டரைசேஷன் என்ற அந்த ஒரு முறையை கண்டுபிடித்தார். பல மருந்துகளும் இந்த காலத்திலே கண்டுபிடிக்கப்பட்டது. அதே போல் இப்போது கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பிரச்சனைகள் துவங்கி இருக்கும். அதாவது எப்படிப்பட்ட விஷயம் என்றால், உங்களுடைய சுயம், உங்களுடைய பர்சனாலிட்டி சார்ந்த விஷயத்துல எப்படி பணம் சம்பாதிப்பது, எப்படி குடும்பத்தை முன்னேற்றுவது, தொழில் இருந்தால் அதிலிருந்து ஒரு தடுமாற்ற நிலை, இவற்றில சரியான ஒரு ஆலோசனையோடு நடந்திருந்தால் ஒரு வெற்றி என்பது இருந்திருக்கும். எப்படியோ ஆனால் பண விஷயத்திலே தங்கு தடையற்ற ஏதோ ஒரு பணத்தை திடீரென்று தந்து கொண்டிருந்திருக்கும். அதுவும் அண்மை காலத்திலே பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சனி பகவான் ஜென்மச்சனியாக பயணிக்கும் போது நெப்டியூனும் அதே உங்களுடைய ராசிக்குள் ஜென்ம நெப்டியூனாக, ஜென்ம வருணனாக இருக்கும்போது இப்போது எப்படியோ ஒரு பணம் என்பது இருந்திருக்கும். ஆனாலும் கூட ஏதோ ஒரு செலவு என்பது செய்ய வேண்டிய சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்திலே நீங்கள் இந்த சில விஷயத்தை செய்யாமல் இருந்திருந்தீர்கள் என்றால் இப்போது மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை பெறுவீர்கள். அப்படி இல்லை என்றாலும் கூட நிச்சயமாக வெற்றிக்கான வழிகளை தரும். உழைப்பை நம்பி இருக்கும்போது உன்னதம் என்பது இருக்கும். பேச்சிலே தெளிவென்பது இருக்க வேண்டும். ஏமாற்று பேச்சோ ஏமாற்று சிந்தனையோ சிந்தனை தெளிவற்ற பேச்சோ இல்லாமல் இருப்பது, குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற உண்மையான எண்ணத்தோடு செயல்படுவது, அண்டை அயலாரோடு பிரச்சனைகளில் ஈடுபடாமல் இருப்பது, இவையெல்லாம் வெற்றியை தரும். சரி, எது செய்யாமல் இருந்திருந்தால் கை பணத்தை குறைத்து கொள்ளக்கூடிய, கையில இருக்கக்கூடிய சொத்தை விற்று தேவையில்லாத விஷயங்களிலே ஈடுபட்டு இருப்பது. தேவை தேவையில்லாத விஷயம் என்பது காலம் நிர்ணயிக்கும். ஆகையினால் இப்போது நீங்கள் எது செய்திருக்கிறீர்களோ இந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் ஒரு சொத்தை விற்று ஒரு வீண் செலவு, ஒரு நிலத்தை விற்று ஒரு வாகனம் வாங்கியிருக்கிறீர்கள், இல்லை என்றால் ஏதோ ஒன்று தேவையில்லாத செலவாக இருந்திருக்கும். இது போன்ற விஷயங்களிலே அதை வேறு வகையிலே செலவு ஏற்படுத்தி செய்திருக்க முடியும், அதாவது ஏற்பாடு செய்து. இது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருந்திருந்தீர்கள் என்றால், தேவையில்லாத விஷயங்களுக்கு தங்க நகை விற்பது, நிலம் விற்பது, இவையெல்லாம் செய்யாமல் வீடு விற்பது, இவையெல்லாம் செய்யாமல் இருந்திருந்தால் வருமானத்திற்குள் எப்படி வெற்றியை பெறுவது, உலகம் மெச்சும்படியாக செய்வது என்று முயற்சி செய்து நல்ல ஆலோசனையோடு செய்திருந்தீர்கள் என்றால் பிரச்சனைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இப்போது இரண்டாம் இடத்திற்கு மாறக்கூடிய இந்த நெப்டியூன் வருண கிரகம் உங்களுக்கு கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரும். வருங்காலம் கிட்டத்தட்ட எது உங்களுடைய அமைப்பு, பல கிரகங்களினுடைய அமைப்பிலே தான் ஒரு ஜாதகம் இயங்கும். கோச்சாரம் அவ்வப்போது கை கொடுக்கும். கோச்சாரம் அவ்வப்போது கை கொடுக்கக்கூடிய சமயத்துல பதினாறு ஆண்டு காலம், கிட்டத்தட்ட பதினைந்து முதல் பதினாறு ஆண்டு காலம் இரண்டாம் இடத்துல இருக்க போகக்கூடிய இந்த நெப்டியூன் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஜனவரி தொட்டு உங்களுக்கு மெதுமெதுவாக கைப்பொருளை உயர்த்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் இதற்கு உழைப்பு என்பது நிச்சயமாக வேண்டும். அதே சமயத்துல வெற்றிக்கான வழி என்பது என்ன? நிச்சயம் உழைப்புத்தான். ஆனால் இந்த இரண்டாம் இடத்துல நீங்கள் உடல் நலத்தில சில விஷயங்களில கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எதுவென்று தொடர்ந்து பார்ப்போம். இதுவரை உங்களை அலட்சியமாக பார்த்த சொந்தங்கள் மற்றும் அக்கம் பக்கம் எல்லாம் இப்போது ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். வாழ்க்கை துணையோடு திருமணமானவர்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு என்பது நீங்கி பரஸ்பரம் அந்த இணைவு என்பது ஏற்படும். உடன் பிறந்தவர்களோடு இணக்கம் என்பதும் உறுதுணையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு இளையோர் இருக்கிறார்கள் என்றால் வெற்றிக்கான வழிகளை அவர்கள் காட்டக்கூடிய அமைப்பும், உங்களோடு மூத்தோர் இருக்கிறார்கள் என்றால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர் உதவக்கூடிய அமைப்பையும் இந்த கிரகநிலைகள் எல்லாம் ஏற்படுத்தி தரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்கும்போது இந்த ஜனவரி மாதம் துவக்கம் முதல் மே மாதம் கடைசி வரை முப்பத்தி ஒன்று ஐந்து வரை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது ராசியினுடைய அதிபதி, உங்களுடைய ராசி அதிபதி தான் நெப்டியூனிற்கு இதுவரை வீடு கொடுத்தவர். அவர் நான்காம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல விட்டு கொடுத்து போக வேண்டும். குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கும்போது சுகங்களில், அதாவது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எது உங்களுக்கு அதிகமாக சுகம் தருகிறதோ அதிலிருந்து சற்று வெளிப்பட்டு சிந்தனை தெளிவோடு செயல்படும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். தன பாவத்தை, பணம் தரக்கூடிய, சொத்து சேர்க்கக்கூடிய, கையிருப்பை உயர்த்தக்கூடிய அது மட்டுமல்லாமல் வாகன வசதிகளை ஏற்படுத்தி கூட ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பை இது அற்புதமாக மாற்றுகிறது. அது மட்டுமல்லாமல் கற்பனையிலே கோட்டை கட்டுவதை தவிர்த்துவிட்டு எதிலே நாட்டம், ஆன்மீகத்திலே சிறிது நாட்டத்தோடு நல்ல உந்துதல், இயற்கையாகவே வெற்றி பெற வேண்டும் என்ற உந்துதலோடு செயல்படும் போது செல்வத்தை குவிக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகம் என்பது ஏற்படுத்தும். அன்றாட வாழ்க்கையிலே நிதானத்தை கடைபிடிப்பது, தேவையற்ற பேச்சு, வீண் பேராசை, பொறாமை இவற்றிலிருந்து விலகி நிற்பது, நிதி விஷயங்களிலே பண விஷயங்களிலே முற்றிலும் உண்மையாக இருப்பது, ஏமாறாமல் இருப்பது, ஏதாவது பேராசையின் காரணமாக ஏமாறாமல் இருப்பது, இவையெல்லாம் வெற்றிக்கான வழிகளை மிக அற்புதமாக உங்களுக்கு கட்டமைத்து தரும். வருங்காலம் ஒரு பதினாறு ஆண்டு காலம் கையிருப்பை உயர்த்தக்கூடிய அமைப்பை இந்த வருண கிரகம் என்பது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய will power, உங்களுடைய தன் நம்பிக்கை என்பது நிச்சயம் அதிகரிக்கும். அந்த தன்னம்பிக்கை நேர்மறையான விஷயங்களில் இருக்கும்போது வெற்றியை தரும். கனவுகளிலே கோட்டை கட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் ஒரு நல்ல கனவை கண்டு அந்த கனவின் அது லட்சியமாக மாறி அந்த கனவின் அடிப்படையிலே செயல்படும் போது வெற்றி நிச்சயம். ஆனால் வரக்கூடிய பணத்தை தவறான விஷயங்களிலும் கூட முதலீடு செய்வதோ தேவையற்றவர்களுக்கு பணத்தை தருவதோ நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு லட்சுமி தாயார் வழிபாடு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சென்று வழிபாடும், திங்கட்கிழமைகளிலே சிவ வழிபாடும் வெற்றிக்கான வாய்ப்புகளை மீனராசி என்பவர்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை நிச்சயமாக இந்த நெப்டியூன் செய்யும். கடவுள் தருவான் என்று வானம் பார்த்து கிடக்கக்கூடாது. வானத்தில் கயிறு போட்டு வைகுண்டம் ஏறலாம் என்றால் அந்த ஆசை ஆசையாகவே இருக்கும். ஆகையின் அதனால்தான் ஆசை வார்த்தைகள் யார் சொன்னாலும் அப்படி செய்யலாம் என்று நம்பாதீர்கள். உங்களுடைய சுகங்களை சற்று குறைத்து கொண்டு கம்ஃபர்ட் ஜோன் என்ற அந்த விஷயத்திலிருந்து வெளிவந்து வெற்றிக்கு எந்த தொழில் நல்ல தொழிலாக தேர்ந்தெடுத்து செய்தாலும் கூட இப்போது வெற்றி என்பது இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றிக்கு மிகப்பெரிய மாறுதலை தரக்கூடிய அமைப்பை இந்த நிலை தருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏற்பட்ட குரு மற்றும் சனி பகவானுடைய தனுசு ராசி இணைவு இவையெல்லாம் எல்லோரையும் ஆட்டி படைத்தது. அது மட்டுமல்லாமல் மகரத்தில் குடிகொண்ட அந்த மரண கிரகம், அது டிராபிக்கல் அஸ்ட்ராலஜி, அந்த திங்கிங், அந்த அடிப்படையில, கோட்பாட்டின் அடிப்படையில இந்த இரண்டுமே தாக்கத்தை நிறுத்தி தனியே வெளியேறுகிறது. நன்மையை தரக்கூடிய நிலை. எந்த இரண்டும்? புளூட்டோ அண்ட் நெப்டியூன். இந்த இரண்டும் தாக்கத்தை தருவதை இனி பாசிட்டிவ் வைப்ரேஷன், இனி நல்ல அதிர்வுகளாக தந்து வெற்றிக்கான மாற்றங்களாய் தரும். இனி மனதளவிலே மயங்கி கிடந்த நிலையிலிருந்து மாறி இப்போது தெளிந்த நிலையிலே தெளிந்த வெற்றியை பெறுவதற்கு சிறந்த சீரிய வழிகளை தேர்ந்தெடுக்க வழிகாட்டக்கூடிய அமைப்பை எல்லா கிரகங்களும் இனிதாய் தருகிறது. அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு புதிய விளக்கத்தை தந்திருக்கும்.
பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். பதிவை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.